Hi all, welcome back to my channel Keerthu's Style. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா யம்மியாக டேஸ்ட்டாக வாழைக்காய் வச்சு ஒரு புது டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது அவ்வளோ யம்மியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. அண்ட் இது ஒரு பர்ஃபெக்டான side dish for chapati, puri, naan, parotta and dosa. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு பார்த்தோன்னா நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு மூணுலேருந்து நாலு வாழைக்காய் கூட எடுத்துக்கலாம். ஸோ இதோட கார்னர்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு இதை நான் ரெண்டாக பார்த்தோன்னா கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். தென் இதை ஆவி கட்டி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் பார்த்தோன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது மேலே இட்லி தட்டை வச்சுட்டு இதை வாழைக்காய் எல்லாத்தையும் இதில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட போகிறோம். இல்லைனா நீங்கள் இட்லி குக்கரில் கூட பார்த்தோன்னா இதை ஆவி கட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது போல் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கக்கூடிய இந்த லேயர் ஆஃப் தோலை வந்து எடுத்துட போகிறோம். இதே போல் எல்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழைக்காய் தோல் எடுத்ததுக்கப்புறமா எய்தர் இதை ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம், இல்லைனா கேரட் துருவுறதுல கூட நல்லா இதை துருவி எடுத்துக்கலாம். ஸோ துருவி எடுக்கும்போது நமக்கு இன்னுமே பார்த்தோன்னா அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்ம ஸ்மாஷ் பண்ணுறதை விட துருவுறதுல வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தென் இது கூடவே பச்சை மிளகாய் ஒன்று பார்த்தோன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துட்டு கூடவே பொடியாக கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்க போகிறேன். கருவேப்பிலையை கூட நல்லா பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அண்ட் இது கூடவே காரத்துக்காக அரை டீஸ்பூன் போல் வெறுமிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அண்ட் அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் போல் டர்மரிக் பவுடர் அண்ட் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்தோன்னா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இதை டோவாக ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் நல்லா பார்த்தோன்னா பிசைஞ்சி ஒரு டோவாக ரெடி பண்ணதுக்கப்புறமா இதிலேருந்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து இது போல் நல்லா பால்ஸ் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு போகிறோம். அண்ட் ஸ்டவ் இதுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்து எடுக்கணும். ஒரு பக்கம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இதை திருப்பி விட்டுருங்க. அண்ட் ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அண்ட் மீதி இருக்கக்கூடிய எல்லா பேட்டரியும் இதே போல் சின்ன சின்ன பால்ஸ் தான் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க போகிறோம்.
அவ்வளோதான், எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. தென் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடவே பிரிஞ்சி இலை சேர்த்துக்க போகிறோம். அண்ட் then பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரும்போது கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி சேர்த்துட்டு கருவேப்பிலையும் அது கூட சேர்த்துட்டு இதை நல்லா வதக்க போகிறோம். இது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டான ஆகிற அளவுக்கு ஆனியனை வதக்கி எடுத்தோன்னா போதும். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை பார்த்தோன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு வதக்க போகிறோம். அண்ட் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தென் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்க போகிறோம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் போல் குழம்பு மிளகாத்தூள் அண்ட் ஒரு அரை டீஸ்பூன் போல் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அண்ட் அது கூடவே தனியா பவுடர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு கரம் மசாலா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூடவே கால் டீஸ்பூன் போல் டர்மரிக் பவுடர் சேர்த்துட்டு நல்லா இதை கொதிக்க விட போகிறோம். அதுக்குள்ளே ஒரு மிக்சியில் பார்த்தோன்னா ஒரு கால் கப் போல் தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காய் கூடவே மூணுலேருந்து நாலு முந்திரியை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அண்ட் நம்மளோட கிரேவி நல்லா இது போல் கொதித்து வரும்போது நம்ம இது கூட அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இதுவுமே லைட்டாக நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுருந்த அந்த பால்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்க போகிறோம். அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இது ஒரு கொதி வந்துச்சுன்னா போதும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இது கூடவே சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா யம்மியாக டேஸ்ட்டாக நல்லா பர்ஃபெக்டான ஒரு side dish for idli, dosa, puri, chapati, parotta, naan. இது அவ்வளோ யம்மியாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க போகுது. ஸோ உங்கள் வீட்டில் நீங்களும் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.